எப்படி பார்க்குறது? ஒரு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தில் அங்கே இருக்கிறவங்க அந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து அவங்க வந்து ஒரு கரெக்டாக சரியாக ஒரு இடஒதுக்கீட்டு அடிப்படையில் போட்டதை அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க இவங்களுக்கு வந்து ஈல்டு ஆகணுன்றதுக்காக, இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கணுன்றதுக்காக அவங்க உயிருக்கே ஆபத்துன்ற அடிப்படையில் அவங்க கிளம்பிருக்காங்க. அப்போ அது ஒரு ஒரு காவல்துறையுடைய ஒரு தலைமை ஏடிஜிபியாக இருக்கவங்களுக்கே இப்படின்னா ஒரு சாதாரண கான்ஸ்டபிளுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள். அதனால தான் இன்றைக்கி கான்ஸ்டபிள் அடி வாங்குறாங்க, கான்ஸ்டபிள் திட்டு வாங்குறாங்க. பாவம், அது அவங்க அவங்களுடைய எண்ணமே உண்மையிலேயே மனசாட்சியில் அவங்களுக்கு என்ன இருக்குன்னா, எப்படா அந்த கர்மம் பிடிச்ச ஆட்சி ஒழியணும், மீண்டும் அம்மா ஆட்சி வரணும், நம்முடைய எடப்பாடி முதலமைச்சர் வரணுன்ற அந்த எண்ணம் தான் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி வாங்குறது, அப்புறம் வந்து பத்திரிகை துறையை பழி வாங்குறது, சமூக வலைதளங்களில் வந்து அவங்க வந்து இந்த அரசுக்கு எதிராக வந்தால் ஏதாவது கருத்து போட்டால் அவங்கள உள்ளே தள்ளுறது, இன்றைக்கி அதான் வேலை. இன்றைக்கி இன்றைக்கி திருமாவளவன் அப்படியே மனக்குமுறலோடு அங்கே உட்காந்துட்டு இருக்காரு. இன்றைக்கி சிபிஎம் அவரும் மனக்குமுறலோடு வர என்ன இது ஒரு எமர்ஜென்சி மாதிரி ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு முடியல, ஒரு ஆர்ப்பாட்டம். எங்கள் ஆட்சியில் எவ்வளோ கூட்டம் நடத்துனீங்க, எவ்வளோ ஆர்ப்பாட்டம் நடத்துனீங்க, நான் தடுத்தோமா நாங்கள்? ஒரு ஜனநாயகத்தினுடைய அது உரிமை, அது ஒரு கட்சியினுடைய உரிமை, ஒரு அடிப்படை உரிமை கூட்டம் நடத்துறதுக்கு எல்லாத்துக்குமே. ஆனால் அதை கூட வந்து ஒரு கூட்டம் நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது இன்றைக்கி? அதனால் இன்னும் ஒரு வருஷம் நீங்கள் ஆட போகிறீங்க இல்லையா? அதுக்கப்புறம் உங்கள் ஆட்டம்லாம் செல்லாதுக்குன்னா மீண்டும் நாங்கள் வருவோம். அப்படியே காலம் ரொட்டேஷன் ஆகும், அப்படியே கால சக்கரை சுழலும். நீங்கள் என்னென்ன பண்ணீங்களோ அத்தனையும் உங்கள் மேலே திரும்பும். புழல் ஜெயில் உங்களுக்கு இருக்குது, அப்புறம் வந்து பூந்தமல்லி ஜெயில் இருக்குது. கவலைப்படாதீங்க. இது வந்து அடிப்பட்ட புலி, இது சரிதானே? அது ஒரு காலம் விடாது இது. அது மட்டும் சொல்.